Hi guys, welcome to Info Tamil channel. Today நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா Mahindra tractor ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Info Tamil சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம பார்க்க போகிற டிராக்டர் நேம் பார்த்தீங்கன்னா Mahindra five seventy five D I. டிராக்டரோட மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடலு. இது ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கு. இந்த டிராக்டரோட ஹெச்பி பவர்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தேழு ஹெச்பி பவர் கொண்டுள்ள டிராக்டர். இந்த டிராக்டர் வந்து எவ்வளோ மணி நேரம் ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறு மணி நேரம் மட்டுமே ஓடி இருக்குது. இந்த டிராக்டரோட ஸ்டேரிங்னு பார்த்தீங்கன்னா normal steering, oil brake option வந்து அவைலபிளாக உள்ளது. இந்த ட்ர இந்த டிராக்டரோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் டயர் நாலுமே ஒரிஜினல் நல்ல கண்டிஷனில் வந்து ரன் ஆகிட்டுருக்கு. இந்த டிராக்டரோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி தான். இந்த டிராக்டரோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம். இந்த ப்ரைஸ் வந்து ஃபைனல் ப்ரைஸ் கிடையாது. நீங்கள் நேரில் போய் பார்த்து நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Nammakal இல் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இந்த இந்த டிராக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட கான்டாக்ட் டீட்டெயில் பின் பண்ணிக்கோ. மறக்காமல் நீங்கள் கால் பண்ணி கேட்டுட்டு நேரில் போய் ட்ரையல் பார்த்து டிராக்டர் எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான second hand tractor, rotavator, trailer எல்லாம் சேல்க்கு இருந்தால் நம்ம சேனலில் மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸ்லையும் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for watching.